என்ன கேள்வினா, இஸ்லாமிய மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை என்கிறீர்கள், அப்படி என்றால் ஜிஹாத் என்ற மத போக்கு ஏன்?
சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாத்தில் நிர்பந்தம் இல்லை, கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அதே சமயத்தில் ஜிஹாதுன்னு சொல்றீங்க. ஜிஹாதுன்னா போர். அப்ப ரெண்டையும் சொல்றீங்க. ஒரு பக்கம் நிர்பந்தம் இல்லைன்னு சமாதான பேர் வழி மாதிரி பேசுறீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா ஜிஹாதுன்னு சண்டை போடுற மாதிரி பேசுறீங்க. தானே முரண்பாடா இருக்குல்ல அப்படின்னா அம்மா வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்கறாங்க. இப்ப இதை நீங்க தெரிஞ்சுக்கிறன்னா ஜிஹாதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஜிஹாதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். ஜிஹாத் என்றால் போர் என்று அதற்கு பொருள் அல்ல. முதலாவது ஜிஹாத் என்ற வார்த்தைக்கு நேரடியான பொருள், அகராதி பொருள் என்னவென்றால் முயற்சித்தல், உழைத்தல் என்று பொருள். நேரடி பொருள், அகராதி பொருள், டிக்ஷனரி மீனிங். ஒரு லட்சியத்தை அடைவதற்காக ஒருவன் செய்கின்ற முயற்சிக்கு பேர் ஜிஹாத். இப்ப பரீட்சையில் பாஸ் ஆவதற்காக ஜிஹாத், மதுவை ஒழிப்பதற்காக ஜிஹாத், இல்லையா, ஆபாசத்தை ஒழிப்பதற்காக ஜிஹாத். ஆக ஒரு லட்சியத்தை அடைவதற்காக செய்யப்படுகின்ற முயற்சிக்கு பேர் ஜிஹாத் என்று சொல்லப்படும். இஸ்லாத்திலே ஜிஹாத் மூன்று வகைப்படும். முதலாவது ஜிஹாத் அவனது மன இச்சையோடு செய்கின்ற ஜிஹாத், மன இச்சையோடு செய்கின்ற போர். ஏன்னா மன இச்சை வெல்றது ரொம்ப கஷ்டம். எதிரியை கூட ஜெயித்திடலாம், மன இச்சையை ஜெயிக்க முடியாது. வரதட்சணை வாங்கக்கூடாது என்று சொல்லுகிறது மார்க்கம். மன இச்சை சொல்லுது, வாங்கடா, உழைக்க தெரியாதவனா இருக்கியே, மன இச்சை சொல்லுது. ஆக இப்போ அவன் மன இச்சையோடு போராடணும். லஞ்சம் வாங்குவது தவறு எல்லாரும் சொல்றாங்க, எல்லா எல்லா மதங்களும் மதம் இல்லாதவர்களும் சொல்றாங்க. ஆனால் மன இச்சை சொல்லுது, வாங்குடா, லஞ்சம் வாங்காம எப்படிடா காலம் நடத்த போற, மூணு பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிக்கணும், வீடு கட்டணும், ஆயிரத்தி எட்டு செலவு இருக்கு, அரசாங்க சம்பளத்தை வச்சுக்கிட்டு காலத்தை ஓட்ட முடியுமா, வாங்கு, மன இச்சை சொல்லுது. இப்போ ஜிஹாத், முதல் ஜிஹாத் இங்க ஆரம்பமாகிறது. மனதோடு செய்கிற ஜிஹாத். இதுதான் ஜிஹாதிலேயே பெரிய ஜிஹாத். எதிரியை கூட வீழ்த்தி விடுவான். ஒரு முறை நபித்தோழர்கள் ஒரு போர் போருக்கு போய்விட்டு திரும்புறாங்க. நபிகள் நாயகம் கேட்டார்கள், என்ன என்ன செய்து விட்டு வந்தீர்கள்? நாங்கள் ஒரு போருக்கு போய்விட்டு வந்திருக்கிறோம். நீங்கள் இப்போது செய்தீர்களே இந்த ஜிஹாத் சிறிய ஜிஹாத், நீங்கள் பெரிய ஜிஹாதுக்கு தயாராகுங்க. என்ன, போரை விட பெரிய ஜிஹாதா? ஆம், மன இச்சையோடு செய்கிற ஜிஹாத் தான் ஜிஹாதிலேயே பெரிய ஜிஹாத். பல பேர் தோற்று போகிற இடம். பெரிய பெரிய வீராவேசம் பேசுவான், மேடையில் நின்று பேசுவான், வாய்ச்சொல்லில் வீரநடின்னு சொல்றான்ல பாரதி. ஆனா மேடையை விட்டு கீழே இறங்குனா எல்லாம் ஒரே ஓட்ட உடசல் இல்லையா? ஆக மன இச்சையோடு செய்கிற ஜிஹாத் இது முதல் ஜிஹாத். இரண்டாவது ஜிஹாத் நாவினால் செய்கின்ற ஜிஹாத். அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்புவது ஜிஹாத். நபிகள் நாயகம் சொன்னார்கள், கொடுமைக்கார ஆட்சியாளனுக்கு முன்னர் உண்மையை எடுத்துரைப்பது ஜிஹாதிலேயே பெரிய ஜிஹாத். ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு அக்கிரமம் நடக்குதுன்னா அதை எதிர்த்து பேசுவது மிகப்பெரிய ஜிஹாத். இப்ப நாட்டில் சர்வாதிகாரம் நடக்கிறது, பாசிசம் நடக்கிறது, அநீதி நடக்கிறது, வாயை புத்திக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது, குரல் எழுப்பணும், அதுக்கு பேரும் ஜிஹாத். மூன்றாவது ஜிஹாத் தான் நீங்க சொல்ற ஜிஹாத், ஆயுதம் ஏந்திய ஜிஹாத். ஒரு அநியாயக்காரனை, அநீதியாளனை, ஆட்சியாளனை பதவியில் இருந்து அகற்றுவதற்காக சில வேளைகளில் போர் புரிய வேண்டிய நிலையும் ஏற்படும் ஏற்படும். ஆக இதுக்கு தான் ஜிஹாத். ஜிஹாதுக்கும் மதமாற்றத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க சொல்றதை பார்த்தா ஏதோ ஜிஹாது பண்ணி கட்டாயப்படுத்தி இஸ்லாத்துக்கு வாரியா இல்லையா, வேலையை முடிச்சிருவோம் உன்ன என்று சொல்லி மதம் மாற்றியதாக போல இருக்கு நீ உங்க கேள்வி. வரலாற்றில் அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. கட்டாயப்படுத்தி மதம் மாற்றியதாக மதம் மாற்றியதற்காக சொல்வதற்கான எந்த ஒரு ஆதாரமும் வரலாற்றில் இல்லை. சில குறிப்புகள் ஆங்காங்கே உண்டு, சில குறிப்புகள் ஆங்காங்கே உண்டு. ஆக இத்தனை இன்றைக்கு இஸ்லாம் இன்றைய உலகத்திலே இருநூறு கோடி பேர் இருக்காங்க. உலக ஜனத்தொகையிலே நான்கில் ஒரு பகுதியினர் முஸ்லிம்கள். இத்தனை பேரையும் ஜிஹாது பண்ணி கட்டாயப்படுத்தி கத்தியை காட்டியா இஸ்லாத்துக்கு வந்தாங்க? முடியுமா? சாத்தியமா? அது இல்லை, சாத்தியம் கிடையாது. ஆகவே வாளின் முனையில் இஸ்லாம் பரப்பியது என்று மேலை நாட்டவர்கள் எழுதி வைத்து விட்டு போய்விட்டார்கள். நாங்க அவங்கள பார்த்து கேட்கிற கேள்வி, come on give me evidence, ஆதாரம் கொடு. எந்த ஊர்ல எந்த ஆளு எங்க மாத்தினாரு, கூடிய ஆதாரம், ஆதாரம் கொடு.
ஐசோலேட்டட் இங்க ஒன்று இங்கொன்னுமா சில ஊர்கள் நடந்திருக்கும். இஸ்லாமிய வரலாற்றை முழுமையாக நன்கு ஆராய்ச்சி செய்து எழுதிய வரலாறுகளை படிக்க வேண்டும். அப்பதான் அதுல உண்மை கிடைக்கும், இல்லையா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் யாருங்க மதம் மாத்தணும் சொல்லுங்க? எந்த ஜிஹாதுக்கு பயந்து கொண்டு இங்க உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் மதம் மாறினார்கள் சொல்லுங்க. நீங்க ரொம்ப தூரமெல்லாம் போக வேண்டாம், நான் தமிழ்நாடை மட்டும் கேட்க. யாருடைய ஆட்சி காலத்தில், எந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில் வாளுக்கு பயந்து கொண்டு இங்குள்ள முஸ்லிம்கள் மதம் மாறினார்கள்? யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த கூட்டத்தில் இருக்கிற எவர் வேணாலும் சொல்லலாம். எவருடைய ஆட்சி காலத்தில் இந்திய தமிழ்நாட்டிலே உள்ள மக்கள் பயந்து கொண்டு இஸ்லாத்தை தழுவினார்கள் சொல்லலாம். நான் உங்களுக்கு வாய்ப்பு தருகிறேன், சொல்லுங்கள். அப்படி எந்த குறிப்பும் கிடையாது, அப்படி எந்த குறிப்பும் கிடையாது. பொதுவாக இஸ்லாத்தை பரப்பியவர்கள், தமிழ்நாட்டிலே பரப்பியவர்களில் மிகப்பெரிய பங்கு முதலாவதாக வியாபாரிகள், வணிகர்கள், வியாபாரம் செய்ய வந்தவங்க இஸ்லாத்தை பரப்புனாங்க. இரண்டாவதாக சூஃபிகள், சூஃபிகள் இந்த மண்ணிலே இஸ்லாத்தை பரப்பினார்கள். இவர்கள் மூலமாகத்தான் இஸ்லாம் இந்த மண்ணிலே பரவியது. இதற்கான குறிப்புகள் நாங்க எழுதல, வெள்ளக்காரங்களே எழுதி வச்சிருக்காங்க இது பற்றிய குறிப்புகள் எல்லாம். ஆக ஜிஹாதுக்கும் மதத்தை பரப்புவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஜிஹாத் என்பது ஒரு அநியாயத்தை எதிர்த்து போராடுவதற்காக செய்யப்படுகின்ற ஒரு முயற்சிக்கு பேர் தான் ஜிஹாத். இஸ்லாத்தில் முழுமையான கருத்து சுதந்திரம் உண்டு. கட்டாயப்படுத்தி ஒருவனை மதம் மாற்றக்கூடாது. அப்படி மதம் மாற்றுவதில் இஸ்லாத்திற்கு நம்பிக்கை கிடையாது. குர்ஆன் சொல்லுகிறது, லா இக்ராஹ ஃபித்தீன், இஸ்லாமிய நெறியை மேற்கொள்வதில் எவ்வித கட்டாயமும் இல்லை, எவ்வித கட்டாயமும் இல்லை. கட்டாயப்படுத்தி ஒருத்தரை மாற்றுவதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது என்பதை சகோதரி அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்.